நடவடிக்கை தமிழக அரசே நடவடிக்கை போல பட்டி நூலாக இருக்கு துணை போன துணை போன மக்கள் மீது ங்கள் கோடி கை போன்ற நேரம் எந்த இதுக்கு நிலம் எங்கள் உரிமை எந்த நிலம் எங்கள் உரிமை போட மாட்டோம் இந்த எடுத்துருப்பை போட மாட்டோம் என்ன அரசு எங்கள் அரசு நிலவடி கேள்வி நிலவடி கேடு எங்கள் ஈடு போட்டின் மீது நிலை நிறுவனை தேடு பொன் எல்ல